அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம செய்ய போகிற ரெசிபி இதை வச்சு சும்மா வேக வச்சு தான் பண்டைய காலத்தில் எப்படி சாப்பிட்டாங்க அப்படிங்கிற முறையில் நான் செஞ்சு காட்ட போகிறேங்க. இப்படி தண்ணி வச்சாச்சுங்க. அடுப்பில் தண்ணி வச்சாச்சு. வெட்டி போட்டோன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துச்சு வெந்துருங்க. எப்படி போட்டாலும் வேகும். ஆனால் மண் சட்டி அடுப்பு தீ அடுப்பாக இருந்தோன்னா முழுசு முழுசாகவே போடுவோம் நாங்கள். இது நம்ம கேஸ் அடுப்பு அப்படிங்கிறனால நம்ம கட் பண்ணி சிலுவர் குண்டாங்கிறத அலுமினியம் குண்டா அப்படிங்கிறனால நம்ம இந்த மாதிரி மெத்தேடில் நம்ம வெட்டி போடுறோம். இல்லைன்னா வெட்டி போட வேண்டிய அவசியமே இல்லைங்க. நல்லா வந்துடும். வேகட்டுங்க. இதுக்கு ஒரு சின்ன சட்னியாட்டம் செய்யலாங்க. ஏன்னா இது பண்டைய கால முறமாக செய்கிறேன். இப்போ உள்ள டிசைனோ இப்போ உள்ள மாடலோ இப்போ உள்ள இதில் நான் செய்யலை. பருத்தி, கம்பு, சோளம் இதெல்லாம் அவங்களுக்கு கொடுத்துட்டு இந்த கிழங்க இது இந்த க அந்த தானியங்கள் இதெல்லாம் ஒரு எடைன்னா அவங்க கிழங்கு ரெண்டு எடை கொடுப்பாங்கங்க. அந்த எடைக்கு எடை ரெண்டு எடை மூணு எடை அப்படி க விலைக்கு தகுந்த மாதிரி வச்சு அவங்க கொடுப்பாங்க. அந்த மாதிரி வாங்கி நிறைய சாப்பிட்டாங்க. இப்போ இந்த கிழங்கெல்லாம் அரிதாக ஆகி போச்சுங்க. அதனால இந்த திருப்பி இந்த கிழங்கு எனக்கு கிடைக்குதுங்க. கிடைக்கலன்னு சொல்லலை நான், கிடைக்கிது. மார்க்கெட்டில் விலை ஜாஸ்தியாகி போச்சு. அதனால் எல்லோரும் இதை யூஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாவது வாங்கிக்கோங்க, வாங்கி சாப்பிடுங்க, நல்லதுன்னு சொல்கிறாங்க. இதுக்கு சட் சட்னி ரெடி பண்ணலாங்க. போதுங்க. நம்ம கொஞ்சோളം செய்கிறதுனால மிளகா உங்களுக்கு ரொம்ப வேணும் அப்படின்னு சொன்னால் இது வேஸ்டெல்லாம் ஆகாதுங்க. நம்ம சைட் டிஷ்ஷாக நமக்கு கூட்டாக இல்லாட்டாலும் கூட எடுத்துக்கலாங்க. ஊற வச்சுருக்கிறேன். ரெண்டு வரமிளகாவை ஊற வச்சுருக்கிறேன் பாருங்கள். ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா நல்லா ஊறிடுங்க. நல்லா ஊறிக்கிறோம். அடுத்து பூண்டுங்க, ரெண்டு பூண்டு. நிறைய இந்த இந்த அளவில் புளிங்க. ஒரு கொட்டை, ஒரே ஒரு கொட்டை, ஒரு கொட்டைன்னு சொல்லுவாங்களே, அவ்வளோதாங்க. அடுத்து கருவேப்பிலைங்க.
கருவேப்பிலை போட்டிங்கன்னா வாசமாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். நீங்கள் ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள் மக்களை. நாங்கள் வேக வச்சு நாங்கள் செஞ்சு சாப்பிட்டுக்கிடுவோம். உங்கள் நீங்களும் சாப்பிடணும், தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறதுனால தான் நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். என்னென்ன போட்டிருக்கேன்னு பார்த்துக்கோங்க. ஒரு கொட்டை, ரெண்டு ஊற வச்ச மிளகா. உங்களுக்கு காரமாக நிறையா ஆகும், இன்னும் கூட கொஞ்சம் போடணுன்னா கூட கொஞ்சம் மிளகாவை சேர்த்துக்கோங்க. கூட ரெண்டு பூண்டை சேர்த்துக்கோங்க. கூட ரெண்டு கருவேப்பிலை கொத்தை சேர்த்துக்கோங்க. சேர்த்து மொதல் இதை அரைச்சிருங்க. போ போ போட்டு வந்து காட்டுறேங்க. அரைச்சாச்சுங்க. இப்போ பொட்டுக்கடலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை பொட்டுக்கடலை உங்களுக்கு தேவையான அளவில் சேர்த்துக்கோங்க. நல்லாயிருக்கும், சுருக்குன்னு இருக்கும். கொஞ்சம் உப்புங்க, தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக தான் நம்ம போட்டுக்கிறோம். எங்கே நிறையா போடுற போட்டோன்னா கிழங்கு ஒரு ஒரு கிலோ ஒன்றரை கிலோ நிறையா ஆள் இருக்கிறவங்க போட்டால் கூட கொஞ்சம் எல்லாமே சேர்த்துக்கோங்க. லைட்டாக அப்படி குத்தி பார்த்தாலே தெரியுங்க வெந்துருச்சு. பார்த்தீங்களா, வெந்துருச்சு. இதை சர்வ் பண்ணிக்கலாங்க. கிழங்கு ரெடி ஆயிடுச்சுங்க. எல்லோரும் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். பாருங்க, இப்படி எடுத்து இந்த ஒரு கிழங்கை துண்டு துண்டாக எடுத்து சின்ன பிள்ளைங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணி கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி கொடுத்துருங்க. நம்ம பெரியவங்கன்னா இந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். அப்படியே எடுத்து வச்சு கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். சின்ன பிள்ளைகளை இப்படி கட் பண்ணி கொடுத்தா நல்லா ஏதோ ஏதோ ஒரு பேக்கரியில் வாங்கின food மாதிரி இருக்கும், ஸ்வீட்டு மாதிரி இருக்கும். அழகாக சாப்பிட்டுக்கிடுவாங்க. அப்படி பழக்குங்கங்க, பிள்ளைகளுக்கு கொடுத்து பழக்குங்க. இந்த கிழங்கு கொடுத்து பழக்குங்க. இப்படி சட்னி வச்சு நம்ம தொட்டும் சாப்பிட்டுக்கலாங்க. சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. ம் செம்ம டேஸ்ட்டுங்க, சூப்பராக இருக்குதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் நம்ம சேனலை மறக்காதீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.